வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முள்ளங்கி சாம்பார் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான சாம்பார் இது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சாம்பார் நல்லா இட்லி தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும், சா சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், பூரி பொங்கல் கூட நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே பொறுத்தவரை நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு குக்கரில் ஒரு கப் அளவு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த துவரம்பருப்போட அளவு நூறு கிராம். இந்த துவரம்பருப்போட அளவு. இப்போ இந்த துவரம்பருப்பு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வரலாம். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ இதுக்கு நான் தேவையான தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு ஒரு ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்ற போகிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ அளவு வேக வேக வைக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் வந்து பத்து பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பூண்டும் தக்காளியும் பருப்பில் நீங்கள் போட்டு வேக வச்சு கடைஞ்சிங்கன்னா திக்காக இருக்கும் சாம்பார், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் நான் உடச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதில் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டிங்கன்னா உங்களுக்கு சாம்பார் வந்து கெடாமல் இருக்கும் உங்களுக்கு. ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து பருப்பு வந்து உங்களுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வரும் உங்களுக்கு. இப்போ இது நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ம அந்த கரண்டியில் நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். பருப்பு நல்லா மசு ம வெந்துருச்சு, நல்லா அந்த கரண்டிலே மசிச்சுக்குங்க. மத்து இருந்தாலும் மத்தில் வச்சு கடைஞ்சிக்குங்க. நான் அந்த கரண்டிலே மசிச்சுட்டேன் நான். இப்போ பருப்பு நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கடாயை வச்சு இதுக்கு தாளிச்சிக்கலாம் நம்ம. இப்போ எண்ணெய் மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம் கடாயில். கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். வெங்காயம் வதக்குறீங்க பாருங்களேன், அது கூட பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். நான் காஞ்ச மிளகாய் போடுறேன். நான் நம்ம காரத்துக்கு சாம்பார் பொடி தான் போட போகிறோம், அதனால் ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்து ஒரு வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு வர வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம தக்காளி பூண்டெல்லாம் பருப்பில் போட்டு பாருங்களேன், அதனால் வதக்கிறதுக்கு போட தேவையில்லை.
நீங்கள் பருப்பு கூட அந்த தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு கடைஞ்சிட்டிங்கன்னா பசங்க வந்து தக்காளி எடுத்து வைக்க மாட்டாங்க, நல்லா சாப்பிட்டுடுவாங்க. இப்போ வெந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்களேன். இப்போ நான் முள்ளங்கி வந்து கால் கிலோ அளவு முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முள்ளங்கி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். முள்ளங்கி வந்து நல்லா வதங்கணுங்க, அப்போ தான் வந்து கோல்டு கோல்டு பிடிக்காது உங்களுக்கு. முள்ளங்கி நல்லா வதக்கிக்கலாம். எவ்வளோ நல்லா வதங்குதோ அவ்வளோ ச முள்ளங்கி சாம்பார் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு அந்த சாம்பார். பாருங்கள், நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். முள்ளங்கி அந்த கலரே மாறி வந்திருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு வதக்கிக்கணும் நீங்கள் முள்ளங்கி. பாருங்கள், நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து சாம்பார் பொடி போட்டுக்கலாம். நான் மூணு ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இது வீட்டிலே அரைச்ச சாம்பார் பொடி. இது நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். நான் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம பருப்புலேயே மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இப்போ சாம்பாருக்கும் மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ அந்த சாம்பார் பொடி மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ காய் வந்து நல்லா வேகணும், அதனால் த வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம் நம்ம. இப்போ உப்பு போட்டுக்கலாம். அந்த சாம்பார் தேவையான உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நல்லா கொதி வருது பாருங்கள். நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ அந்த முள்ளங்கி வந்து வேகட்டும். சீக்கிரம் வெந்துடும் முள்ளங்கி. ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் முள்ளங்கி நல்லா வெந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா முள்ளங்கி வெந்து வந்துருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம நான் ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன் நான். பாருங்கள், இந்த நான் பிடிச்ச பாருங்கள், நீங்கள் இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா கூட முள்ளங்கி இப்படி நசுங்குச்சிங்கன்னா உங்களுக்கு வெந்துருச்சு முள்ளங்கி. நான் ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து நான் கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை ஊற்றிக்கலாம். புளி ரொம்ப ஊற்றாதீங்க, ஒரு மாதிரி புளிப்பு வரும் சாம்பார். இந்த மாதிரி சின்ன ஒரு ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் சைஸை நான் புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கிறேன் நான். இப்போ புளி ஊற்றி ஒரு கொதி வரட்டும். அப்போ தான் அந்த புளிப்போட வாசனைலாம் போகும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள் புளி ஊற்றி. இப்போ நம்ம இந்த சாம்பார் எடுத்து நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம் பாருங்களேன், அதில் எடுத்து ஊற்றிக்கலாம்.
இப்போ இதில் வந்து நம்ம முள்ளங்கிலாம் வேக வச்சதை எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ பருப்பு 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 கூட வந்து நல்லா கொதிக்கணும். உங்களுக்கு ஒரு ஒரு கொதி நல்லா வரணும். எல்லாம் ஒன்றை போல் கொதித்து வரணும். இப்போ பருப்பு சாம்பார் எல்லாம் ஒன்றை போல் கொதித்து வரணும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு பாருங்கள். பருப்பு போட்டு ஒரு கொதி வந்தால் போதும் உங்களுக்கு. ரொம்ப கொதிக்க தேவையில்லை. நல்லா எல்லாமே கலந்துட்டு ஒரு கொதி வந்தால் போதும் உங்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே நம்ம வே நல்லா கொதிச்சு தான் வந்திருக்கு பாருங்களேன். புளி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டோம். ம முள்ளங்கி நல்லா வெந்து வந்திருக்குது. அதனால் பருப்பு கூட போட்டு ஒரு கொதி வந்தால் போதும் உங்களுக்கு. இப்போ வந்து கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா சாப்பாட்டில் நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுமாதிரி இட்லி தோசைக்கு இன்னும் அருமையாக இருக்கும். இதோட அளவுலாம் ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.